அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்புகள் வெளியே வந்தாச்சு. பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் வெற்றியை தீர்மானிப்பது கல்வியியல், உளவியல் பாடங்கள் தான். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. பிஜிடிஆர்பி ரெடியாகக்கூடிய ஆசிரியர்களுக்காக தமிழ் கல்வியின் சார்பாக ஆன்லைன் வழியாக கல்வியியல் மற்றும் உளவியல் வகுப்புகள் நடைபெற இருக்குது. பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய 8 யூனிட்டுக்கும் PPT வழியாக நம்ம ஆன்லைன் மூலம் பாடத்தை நடத்த போகிறோம். இந்த 8 யூனிட்டில் கல்வியியல் பாடங்கள், உளவியல் பாடங்கள், ஜிகே எல்லாமே அடங்கும். சனி, ஞாயிறு மற்றும் கவர்மெண்ட் ஹாலிடேஸில் தான் இந்த வகுப்புகள் நடக்க போகுதுங்க. 8 யூனிட்டுக்கும் கம்ப்ளீட் Study material நம்ம போஸ்டல் வழியாக உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பிச்சி வச்சுடுவோம். SK Mangal, MTG education, doctor Santhanam, doctor Nagarajan, Meenakshi Sundaram, Panchacharam, இது மாதிரி பல ஆத்தர் புக்ஸில் இருந்து கலெக்ட் பண்ண தகவல்களை ஒன்று சேர்த்து தான் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு நாங்கள் தரப்போகிறோம். ஒவ்வொரு கிளாஸினுடைய கடைசியிலையும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸை நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஒரு வகுப்பு முடிஞ்ச உடனே அந்த வகுப்பில் நம்ம என்ன பாடம் நடத்தியிருக்கோமோ அந்த பாடம் தொடர்புடைய ஒரு உடனடி தேர்வு அந்த வகுப்பினுடைய கடைசியில் இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, மொத்தம் 30 உடனடி தேர்வுகளும் 20 வார தேர்வுகளும் 5 முழு தேர்வுகளும் நம்ம நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாமே நெட்டு செட்டு எஜுகேஷனில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள். கம்ப்ளீட் சிலபஸ் முடிஞ்சாலும் தேர்வு வர வரைக்கும் வார தேர்வுகளும் டிஸ்கஷன் வகுப்புகளும் நடந்துட்டு தான் இருக்கும். இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் சேரணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யுங்க. இலவச டெமோ கிளாஸை அட்டன் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இந்த வகுப்புகளை கலந்துக்கிட்டு வெற்றி பெறுங்க. உங்களுடைய வெற்றிக்கு 100 விழுக்காடு உறுதுணையாக இருப்போம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்யுங்கள். வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.